அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அஜ்னாஸில் வந்து இஃப்தால வசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சாலிசு மூன்றாவது வசனு இஃப்தால, இஃப்தால வசன் இஃப்தியாலி பாபு இஹ்திமாலி போல இதுதான் பார்க்க போகிறோம். இஃப்தால வசனில் எது அதிகப்படியாக இருக்குது? அஸ்ஸாயிது ஃபீஹில் ஹம்சத்து ஃபி அவ்வலி, ஆரம்பத்தில் அதில் ஹம்சா அதிகப்படியானதாக இருக்குது. இஃப்தால இ என்ன வத்தாவு பைனல் ஃபாய் வல் ஐனி, ஃபா இன்னும் வந்து தா ஃபா கலிமாவுக்கு மத்தியிலும் ஐன் கலிமாவுக்கு மத்தியிலும் உள்ள இந்த தே அதிகப்படியானதாக இருக்குது. ஃபா கலிமாவா மீம் ஐன் கலிமா த. அப்போ இது ஒரிஜினல் எப்படி இருக்கும்? லெட்டர் ஹமலன்னு இருக்கும். அதுதான் எப்படி இருக்குது? இஹ்தமல அப்படின்னு இருக்குது. புரிஞ்சுட்டிங்களா? யுக்கால் அது கூறப்படும் பாபுல் இஃப்தியாலி, இஃப்தியாலி பாபு நகு இஹ்திலாமி இஹ்திமாலி, இஹ்திமாலி போல. புரியுதா? தஸ்ரீஃபுக்கு அதனை சர்வ் செய்வார். இஹ்தமலா, இஹ்தமல சுமந்தான். இஹ்தமல இஹ்தமிலு இஹ்திமாலன் பகு முகுத்தமிழும். உகுத்துமில இகுத்தமலு இஹ்திமாலன் பகு முகுத்தமலும். இஹ்தமில் இஹ்தமில் லா லீ யுகுத்தமல் லா தகுத்தமில் லா இஹ்தமில் லா யுகுத்தமல். இப்போ இந்த இஃப்தால வசன் எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து நான்கு விதமான கருத்தை வந்து தருதான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கருத்து தேர்வு செய்தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தருது. சரிங்களா? இஹ்தபஸ, இஹ்தபஸ அப்படின்னா ரொட்டியை தேர்வு செய்தான். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஒரு செயலை வந்து கூட்டாக்குதல் அப்படிங்கிற அர்த்தத்துக்காண்டி வருது. முதல்ல தேர்வு செய்தான்ங்கிற அர்த்தத்துக்கு வருது. ரெண்டாவது சண்டையிட்டான் போடாதீங்க, அது இந்த ஃபேலுக்கு நான் அர்த்தம் கொடுத்துருக்கேன். ஒரு செயலில் கூட்டாக்குதல்ங்கிற அர்த்தத்தை தரு. எஹத்தசம சண்டையிட்டான். இப்போ எஹத்தசம ஜெய்துன் அம்ருன், ஜெய்தும் அம்ரும் சண்டையிட்டார்கள், வழக்காடினார்கள். ஏன்னா வழக்காடினான் அப்படின்னா தனியாக நின்றா பேச முடியும், சண்டை போட முடியும், இன்னொரு ஆளோடு தானே, அதனால தான். கத்தலை அது வேற. இஹத்தசம அப்படின்னா கூட்டாக சேர்ந்து செய்தலை குறிக்கும். சண்டையிட்டான் அப்படின்னா இன்னொரு ரெண்டு பேர் சேர்ந்து சண்டை போடுறது. புரிஞ்சுட்டிங்களா? இக்குத்தசபல் மாலை மூணாவது தேடுதல் என்ற கருத்தை தருமா. அதாவது இக்குத்தசபல் மாலைன செல்வத்தை தேடினான். இப்போ லஹா மா கசபத் வாழைஹா மக்தசபத், ஆம்ன ரசூல ஒருமா என்ன என்ன சம்பாத்தியம் செய்தான். அப்போ இந்த வசன்லாம் குரானில் வருது. அதை வகியுடைய கல்வியை தான் நம்ம படிக்கிறோம். அதை வச்சு தான் என்னென்ன அர்த்தங்களை தருதுன்னு நாம் ஓரளவு தெரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து நாலாவது வந்து வெளிப்படுத்துதல்ங்கிற அர்த்தத்துக்காண்டி வருதான். ஏத்ததர இயலாமையை வெளிப்படுத்தினான், அந்த அர்த்தத்துக்கு வருது. ரெண்டாவது அதே மாதிரி இக்குத்தசபை அப்படிங்கிறது வந்து என்ன அதிகம் என்ற கருத்தை தருறதுக்காண்டி வருது. அதாவது இக்குத்தசபை அப்படின்னா உழைப்பில் அதிகம் ஈடுபட்டான்.
சம்பாத்தியத்தில் அதிகம் ஈடுபட்டான், இந்த மாதிரி அர்த்தத்துக்கு வருது. ஆறாவது வந்து ஃபஅல, ஃபஅல, அஃஅல, அது என்ன அர்த்தத்துக்கெலாம் வருதுன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல. அதில் உள்ள அந்த கட்டளையை ஏற்று உள்ள பொருளை தரக்கூடியதாக இருக்குமா. சரிங்களா? இதை கூர்ந்து கவனித்து 1க்கு 2 தடவை அதோட மேட்ச் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்கள், ஃப ஜமாத்தஹு அதனை நான் ஒன்று சேர்த்தேன். ஃபஜ்தம எனவே ஒன்று சேர்ந்தது, எனவே அது ஒன்று சேர்ந்தது. அதனை ஒன்று சேர்த்தான் அப்படின்னா ஃபலவு அர்த்தம் புரியுதா? அதனை ஒன்று சேர்த்தான், ஃபஜ்தம ஒன்று சேர்ந்தது. இப்போ ஃபலவுடைய அர்த்தத்தை ஏற்று நடத்தல் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தருதா? அப்புறம் அன்சப்துஹு, அன்சப்துஹு ஃபன் தசப அதை பாதியாக்கினேன், அது பாதியானது. இப்போ இதில் உள்ள கட்டளை ஏற்று நடத்துதல் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தருதா? கர்ரப்துஹு ஃபக்தரப அதை நான் நெருக்கி வைத்தேன், அது நெருங்கியது. ஃபஅல உடைய அர்த்தத்தை ஏற்று நடத்தல்ங்கிற அர்த்தத்தை தருதா? புரியுதா? வஹியுடைய கல்வியை படிக்கிறோன்னா இன்னமல் இல்மு இந்தல்லா, கல்வியானது அல்லாவிடத்தில் இருக்குது. அதனால கேளுங்க, யா அல்லாஹ் கல்வியை தா அப்படின்னு. ரப்பி ஜித்னி இல்மா அப்படிங்கிறத மட்டும் நம்ம துவா செய்யக்கூடாது. புரியுதா? அல்லாஹும ஃபக்கினி ஃபித்தீனி, மார்க்கத்தினுடைய விளக்கத்தையும் தா அப்படின்னு சேர்த்து நம்ம ரப்புல் ஆலமீன்ட்ட என்ன செய்யணும்? துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அப்போனா தான் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்வான்? கல்வி பயனில்லா கல்விங்கிறது வேஸ்ட்டு, நிழல் தரா மரத்தை போன்றது. பயனுள்ள கல்வி தான் அந்த மரம், அதில் இலைகள் பயன் தரும், பூ பயன் தரும், காய்கள் பயன் தரும், பழங்கள் பயன் தரும், வெட்டினாலும் விறகுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு முஃமின் அல்லாஹ் தஆலா உவமை காட்டும் போது மரத்தோட ஒப்பிட்டு சொல்கிறான், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ நம்முடைய கல்வியை சொல்லும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் சொல்கிறாங்க, மரத்துக்கு ஒப்பாக தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் படிக்கிறது பெருசு கிடையாது, நல்ல தெளிவான முறையில் படிங்க. சில இடத்துல உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக சந்தேகங்களை கேளுங்க. இல்லை உங்களுக்கு தெளிவான சவுண்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் திரும்ப மெசேஜ் பண்ணுங்கள். திரும்ப இன்ஷால்லா அதை அழிச்சிட்டு வேணால் இன்னொரு தடவை உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். சரிங்களா? ராபியூ வசனு இன்ஃபாயில, இன்ஃபாயில வசன் அசாயிது ஃபி ஹம்சத்து ஒன் நூனு ஃபில் அவ்வளி. ஆரம்பத்திலே அதிலே ஹம்சாவும் நூனும் அதிகப்படியாக இருக்குது, இன்ஃபாயில வசன் அப்படிதானே இருக்குது. இவ்காலில் அதற்கு கூறப்படும் பாபுல் இன்ஃபாயிலி. இப்போ இன்ஃபாயில பாபு, அதாவது இன்ஃபாயில இன்ஃபஅல வசன் இன்ஃபியாலி பாபு இன்திலாக்கி போல. தஸ்ரீஃபுக்கு அதனை திருப்புவாய் இல்லை சர்ச்செய்வாய். சர்ச்செய்வாய் அப்படிங்கிறது நான் அரபியில் சொல்றேன். அதனை திருப்புவா, அதனை நீ திருப்பு அப்படிங்க, திருப்புதல் அப்படிங்கிறது வந்து என்னது? இது வந்து மஸ்தர். சர்ரஃப அதுலேருந்து தஸ்ரீஃபு அப்படின்னு வந்திருக்கு. புரியுதா? கர்ரம யுகர்ரிமு தக்ரீமன், அந்த மாதிரி சர்ரஃப யுசர்ரிஃபு தஸ்ரீஃபன். இப்போ அதனை திருப்புதல் அப்படின்னு சொல்லணும்னா இன்தலக்க என்தலிக்கு இன்திலாக்கன் ஃப முன்தலிக்குன் இன்தலிக் லி என்தலிக் லா தன்தலிக் லா என்தலிக். இந்த இன்ஃபாயில வசன் வந்து எப்போதுமே லாசிமாக தான் இருக்கும். இன்தலக்கனா நடந்தான். சரிங்களா? லாசிமான ஃபயலுக்கு என்ன வராது? மஜ்ஹூல் என்பது வராது. பாருங்க, இன்ஃபாயில இது ஒரு கருத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது ஃபஅல ஃபஅல அஃபஅல அப்படிங்கிறதோடைய கட்டளை ஏற்று நடக்கக்கூடிய கருத்தை தரும். முன்னாடி உள்ளத மாதிரி தான். என்ன கத்தாத்துஹு ஃபன் கத்தாய, அதை துண்டித்தேன் அது துண்டானது. கசர்த்துகு ஃபன் கசர, அதை உடைத்தேன் உடைந்தது, எனவே உடைந்தது. அகலக்துல் பாப ஃபன் கலக்க, கதவை மூடினேன் அது மூடிக்கொண்டது. புரியுதா? இன்ஃபைல வசன் என்னது? லாசிம் தான், அதை மறந்துடக்கூடாது. என்ன அதுக்கடுத்து பாருங்க, இஃப் அல்ல வசன், ஐந்தாவது இஃப் அல்ல வசன். அசாயிது ஃபி ஹம்சத்து ஃபில் அவ்வளி வ ஹர்ஃபு மின் ஜின்சி லாமி ஃபஅலிஹி ஃபி ஆஹிரி. அதில் வந்து ஆரம்பத்தில் அதில் ஹம்சா அதிகப்படியானதாக இருக்குது. இன்னும் ஃபயலுடைய லாம் கலிமாவும் கடைசியில் வந்து அதனுடைய ஃபயலுடைய லாம் கலிமா எப்படி இருக்குது? ஒரே இனத்தை சார்ந்த எழுத்தாக இருக்குது. சரிங்களா? அப்போ இஃபா அல்ல வசன் இஃபீலா இஃபிலாலி பாபு இஹ்மிராரி போல. தஸ்ரீஃபுக்கு அதனை திருப்புதல் எப்படி இருக்குது? இஹ்மர்ர இஹ்மர்ரு இஹ்மிராரன் ஃபகு முஹ்மர்ரு இஹ்மர்ர லி இஹ்மர்ர லா தஹ்மர்ர லா இஹ்மர்ர. அஜ்னாஸில் கொடுத்துருக்கிறது எந்த மாடலேஷனில் கொடுத்துருக்கோ, இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன அர்த்தத்துக்காண்டி பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கேனோ அது போக அர்த்தத்தை தரும். ஆனால் சில இது இப்படி தான் வரும்னா இப்படி தான் வரும். அதுக்கு உவமை தான் இது. இப்போ சொல்கிறேன். இந்த இஃபா அல்ல வசன் இருக்குல்ல, இது வந்து ரெண்டு விதமான கருத்தை தருமா. ஒன்று அதிகம் என்ற கருத்தை தரும். அதோட மட்டும் இல்லாமல் நிறம் குறை இவற்றை குறிக்க மட்டுமே பயன்படுத்தப்படுது.
பாருங்க, இபி அல்ல சௌப ஆடை மிகவும் வெண்மையானது. இபி அல்ல வெண்மையானது. இப்போ நிறத்துக்காண்டி வருதா? இதேமாரி குறைக்காண்டி வருது. அதோட மட்டும் இல்லாமல் ஒரு தன்மை சேர்ந்த கருத்தை தரும். இப்போ பாருங்க, இஹ்மர்ரல் யுஸ்ர செங்காய் நிறத்தை அடைந்தது. செங்காயின்னு சொல்லுவோம்ல அது. அப்போ இந்த இஃப் அல்ல வசன் வந்து நிறம் குறை இதுக்காண்டி தான் வரும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் பயனுள்ள கல்வி அல்லாட்ட கேளுங்க. கல்வி என்பது அல்லா இடத்துல இருக்கிறதுனால தான் கல்விக்காக அதிக அதிகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை உங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தரட்டும், எனக்கும் தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.